ரஷ்ய அதிபர் புட்டினும் இந்திய பிரதமர் மோடியும் அவுரஸ் செனட் காரில் பயணம் செய்தது உலக அளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. அதிபர் புட்டினுக்கு பிடித்த அவுரஸ் செனட் காரின் சிறப்பம்சம் என்ன, விரிவாக பார்க்கலாம். சீனாவின் தியாங்ஜின் ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு நடந்து முடிந்துள்ளது. இந்த மாநாட்டிற்கு சென்ற ரஷ்ய அதிபர் புட்டினும் பிரதமர் மோடியும் புட்டினுக்கு பிடித்தமான அவுரஸ் செனட் காரில் ஒன்றாக பயணித்து மாநாடு அரங்கிற்கு சென்றுள்ளனர். இருவரும் ஒரே காரில் பயணம் செய்தது உலகளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. அவுரஸ் செனட் காரில் அப்படி என்ன இருக்கிறது, விரிவாக பார்க்கலாம். ரஷ்ய அதிபர் பயன்படுத்தும் கார் தான் அவுரஸ் செனட். இந்த கார் ஃபோர்ட்ரஸ் ஆன் வீல்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அதிநவீன சொகுசு காரை ரஷ்யாவைச் சேர்ந்த அவுரஸ் மோட்டார்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. ரஷ்ய அதிபரின் உச்சகட்ட பாதுகாப்பு வசதிகள் அவுரஸ் செனட் காரில் உள்ளன. 2021இல் அறிமுகம் செய்யப்பட்ட அவுரஸ் செனட் காரை புட்டின் அப்போதிலிருந்தே பயன்படுத்தி வருகிறார். இந்த கார் இரும்பு கோட்டையை போன்றது. அதிநவீன கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கும். அதேபோல வெளியிலிருந்து யாராவது தாக்கினால் அதை தடுப்பதற்கான வசதிகள், குண்டு துளைக்காத கண்ணாடிகள் பொருத்தப்பட்டுள்ளன. அது மட்டுமின்றி அவுரஸ் செனட் காரில் ராக்கெட் துளைக்காத கவசம், கண்ணி வெடிகுண்டு தாக்குதல் என எதுவாக இருந்தாலும் சமாளிக்கும் திறன் மிக்கவை. இரவு நேரத்திலும் தெளிவான காட்சியை வழங்கும் கேமராக்கள், ஆக்சிஜன் வசதி, தானாக இயங்கும் தீயணைப்பான்கள் கார் உள்ளே இருப்பவர்களை வெளியே தெரியாமல் இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல இதன் டயர்களும் அதிக உறுதித்தன்மை கொண்டவை. அவ்வளவு எளிதில் பஞ்சரும் ஆகாது, நெருப்புக்கும் இரையாகாது. அவுரஸ் செனட் கார் நீருக்குள் மூழ்கினாலும் அதற்குள் இருக்கும் நபர்களை பாதுகாக்கும் திறன் கொண்டது என கூறப்படுகிறது. அவுரஸ் செனட் காரை உலகின் முக்கிய தலைவர்கள் மட்டுமே பயன்படுத்தி வருகின்றனர். இந்த கார் ஆபத்து நேரத்தில் மின்னல் வேகத்தில் புறப்பட்டுச் செல்லும் திறம் கொண்டது. இந்த காரின் 4 வீல்களுக்கும் பவர் செல்வதால் ஒரே நேரத்தில் வீல்களும் சுழலும் தன்மை கொண்டவை. அதேபோல தீ விபத்து, குண்டுவெடிப்பு ஏற்படும் நேரத்தில் தீயை அணைக்கும் வசதிகளும் இந்த காரில் உள்ளன. ஏர் பியூரிஃபையர் அமைப்புகள் அவசர காலத்தில் எளிதில் வெளியேறும் வகையில் கார் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை 120 கார்கள் மட்டுமே இந்த வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளன. அவுரஸ் செனட் கார் இந்திய மதிப்பில் 2.5 கோடி ரூபாயாக உள்ளது. அவுரஸ் மோட்டார்ஸ் நிறுவனம் தயாரித்த இந்த காரை கடந்த 2024ஆம் ஆண்டு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னுக்கு புட்டின் பரிசாக வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி பல்வேறு அதிநவீன வசதிகள் கொண்ட காரில்தான் பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பயணம் செய்துள்ளார். இந்த பயணம்தான் உலக அளவில் கவனம் ஈர்த்து வருகிறது.